தொன்னூற்று ஒரு ஆண்டுகள் ஐந்து தலைமுறைகள் பாரம்பரியமிக்க எஸ்பிஎஸ் கடலை மாவு மற்றும் கேப்பை மாவு. உங்கள் ஆரோக்கியம் எங்கள் சந்தோஷம்.
Hi hello welcome to Imperfect Show Finance. நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் தொண்ணூற்றி மூணு புள்ளிகள் சரிஞ்சு இருபத்தி நாலாயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி மூணுல முடிஞ்சிருக்கு. sensex ஐ பொறுத்த வரைக்கும் இருநூத்தி பன்னெண்டு புள்ளிகள் சரிஞ்சு எண்பத்தோராயிரத்தி ஐநூத்தி எண்பத்தி மூணுல நிறைவடைஞ்சிருக்கு. வாங்க நம்ம பொருளாதார விமர்சகர் நாகப்பன் சார் கிட்ட இதை பத்தி டீட்டெயிலாக பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
எஸ் சார், மார்க்கெட் வந்து தொண்ணூற்றி மூணு புள்ளிகள் இறங்கியிருக்கு நிஃப்டியில்.
ஆமா.
இது வந்து ஒரு கரெக்ஷன் நம்ம எடுத்துக்கலாமா சார்?
ஆஹ் இது அன்றாட ஒரு ஒரு ஏற்ற இறக்கம் அப்படிதான் நான் பாக்குறேன். டே டு டே மூவ்மெண்ட்டினுடைய ஒரு ஒரு பார்ட்டா தான் நான் பாக்குறேன் இதை. அப்கோர்ஸ் ட்ரெண்ட் கொஞ்சம் நெகட்டிவா இருக்குங்கிறது நம்ம போன வெள்ளிக்கிழமையில இருந்தே இந்த மிடில் ஈஸ்ட் டென்ஷன்ல இருந்து எதிர்பார்க்கப்பட்ட ஒரு விஷயம் தான். இது முற்றிலும் எதிர்பார்க்காத ஒரு விஷயம்னு நம்ம சொல்ல முடியாது. ஸோ அது அதனுடைய ஒரு தொடர்ச்சியா தான் நான் இப்போ பாக்குறேன். அதை தவிர வேற ஒன்றும் சிக்னிஃபிகண்டா சொல்ற அளவுக்கு ஒன்றும் இல்லை. அப்கோர்ஸ் எல்லா செக்டாரும் down. Broader index hundred fifty, hundred, two hundred, five hundred உள்ள இண்டெக்ஸ் எல்லாமே டவுனு. எல்லா செக்டாரும் டவுன் எக்ஸப்ட் ஐடி செக்டார் மட்டும் ஒரு ஸ்மால் அப்வர்ட் மூவ்மெண்ட்னு சொல்லலாம். அது சிக்னிஃபிகண்டா இல்லை, பட் அது மட்டும் ஒரு சின்ன அப்வர்ட் மூவ்மெண்ட். மற்றது எல்லாமே டவுன் தான். குறிப்பா ஃபார்மா செக்டார் ஒரு கணிசமான ஒரு இறக்கத்துல இன்னைக்கு முடிவடைஞ்சிருக்கிறத பார்க்க முடிகிறது.
ஓகே, இப்போ அடுத்த ஒரு ரெண்டு நாள் அப்படி தான் இருக்குமா சார்? அடுத்த ஒரு மூணு நாள்?
I think இந்த வீக் ஃபுல்லாவே வந்து மோஸ்ட்லி சைட்வேஸ் மூவ்மெண்ட் அல்லது டவுன்வர்ட் கரெக்ஷன் தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அப்வர்டுங்கிறது அந்த twenty five thousand one hundred அப்படிங்கிற லெவல்ல நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் ஃப்ரீஸ் ஆயிட்டதா தான் தெரியுது இப்போ. அதனால அதுக்கு மேல வந்து போறதுக்கான ஒரு சிக்னிஃபிகண்டான த்ரஸ்ட், ஒரு மேஜர் பிரேக் த்ரூ நியூஸ்ங்கிறது இப்போ எதுவுமே இல்லை இப்போதைக்கு.
ம்.
ஸோ அதனால வந்து I don't expect any major. Of course advance tax details கொஞ்சம் வர ஆரம்பிச்சுட்டு இருக்கு, வரும். அது வந்து பெரிய சிக்னிஃபிகண்டா மாற்றத்தை உண்டாக்கக்கூடிய அளவுக்கு இருக்கும்னு நான் நினைக்கல. ஸோ அதனால சைட்வேஸ்ல தான் இருக்கும்.
இந்த சைட்வேஸில் கூட sir Nifty pharma one point eight nine percent down ஆயிருக்கு.
ம்
அதுக்கு ஏதாவது ஒரு ஸ்பெசிஃபிக் ரீசன் இருக்குங்களா?
கரெக்ட். நீங்க அதாவது ஃபார்மா, அதே மாதிரி ஹெல்த் கேர் இண்டெக்ஸ் அதுவுமே வந்து இந்த mid and small cap health care index இதுவும் இறங்கி இருக்கு.
ம்.
In fact pharma sector index எடுத்தீங்கன்னா அதுல இருக்க இருபது ஸ்டாக்ல பத்தொன்பது ஸ்டாக் வந்து இன்னைக்கு டவுன்ல தான் க்ளோஸ் ஆயிருக்கு. ஓகே, அபாட் இந்தியா மட்டும் ஒரு சின்ன ஏற்றம், மற்றது எல்லாமே டவுன்வர்ட்ல தான். அதுலயும் குறிப்பா பாத்தீங்கன்னா மூணு பெர்சென்ட்டுக்கு மேல வந்து இறங்கி இருக்க ஸ்டாக்ஸ்னு பார்த்தா வந்து R Aurobindo pharma, Laurus lab, Natco pharma, Lupin Granules, இதெல்லாம் மூணு பெர்சென்ட்டுக்கு மேல இறங்கி இருக்கு. அதே மாதிரி ரெண்டு பெர்சென்ட்டுக்கு மேல Ajanta pharma, Divi's lab, Zydus life, doctor Reddy's lab and Sun Pharma கூட கிட்டத்தட்ட ரெண்டு பெர்சென்ட் அந்த மாதிரி இறங்கி இருக்கதை பார்க்க முடிகிறது. மெயின் காரணம் நம்ம ஹீரோ தான், டொனால்ட் ட்ரம்ப். அவர் அடுத்து அவருடைய ஆட்டத்தை ஆரம்பிச்சிட்டாரு, ஆட்டம் ஆரம்பம் அப்படின்னு. இப்பதான் அவர் நிம்மதியா இருக்கீங்களா, சைனாவோட பிரச்சனையை தீர்த்துட்டு வந்துட்டேன்னு, இல்ல அடுத்தது ஆரம்பிக்கிறேன்னு. இப்ப ஃபார்மா ஸ்டாக்ஸ், அது அந்த டேரிஃப், ஃபார்மா டேரிஃப் வந்து will be coming very soon அப்படின்னு அடுத்த ஒரு அறிவிப்பை ஒரு முன்கூட்டியே சொல்லியிருக்காரு. இது முதல்ல சொன்னார் ஒருக்கா, உங்களுக்கு நினைவு இருக்கலாம், ஒரு மாதத்திற்கு முன்பு கூட வந்து சொல்லி அப்ப இதாயிட்டு இல்லை இப்போதைக்கு இல்லைன்னு அதை இந்த மாதிரி மாத்தி மாத்தி பேசுறதுங்கிறது ஒரு ஒரு சகஜமா நம்ம கடந்த காலங்களில் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஏன்னா அது வந்து அவர்களையும் அங்க அந்த உள்நாட்டு அங்கேயும் ரொம்ப பெரிய அளவு பாதிப்பை ஏற்படுத்துங்கிறது எல்லாருக்கும் தெரியாமல் இல்லை. அதனால வந்து இது எந்த அளவுக்கு இதை வந்து பண்ண போறான்னு தெரியல. பட் இன்னைக்கு தேதிக்கு இது ஒரு ஹை இம்பாக்ட் என்னன்னா, அவர் இந்த ஃபார்மா டேரிஃப் வந்து அடுத்து நான் போட போறேன் ஃபார்மா செக்டாருக்கு அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறது தான் வந்து இந்த ஃபார்மா இது எல்லாமே வந்து இறங்கி இருக்கிறதுக்கு முக்கியமான காரணம்.
ஓகே. இப்ப சொன்னதுக்கே பண்ண போறேன்னு சொன்னதுக்கே ஃபார்மாவும் ஹெல்த் கேரும் அடி வாங்கியிருக்கு. இன்கேஸ் பண்ணிட்டாருன்னா இன்னும் ரொம்ப அடி வாங்குமா சார்?
சி சம்டைம்ஸ் என்ன ஆகும்னா மார்க்கெட் வந்து ரியாக்ட் ரொம்ப வேகமா ரியாக்ட் ஆகும், ரொம்ப அதிகமா ரியாக்ட் ஆகும், ரொம்ப முன்கூட்டியே ரியாக்ட் ஆகும். ஸோ ரொம்ப வேகம், ரொம்ப முன்கூட்டியே, ரொம்ப அதிகமா ரியாக்ட் ஆகும். அந்த மாதிரியா ஒருவேளை நாளை நாளை மறுநாள் இந்த வீழ்ச்சி தொடரும்னா என்னை பொறுத்த வரைக்கும் அதை வாங்குறதுக்கான இந்த ஃபார்மா செக்டார் பங்குகளை வாங்குவதற்கான ஒரு வாய்ப்பா it's good ஆப்பர்ச்சுனிட்டின்னு பார்ப்பேனே தவிர, கடந்த காலங்களில் பல முறை யூஎஸ்எஃப்டிஏ நெகட்டிவா ரிப்போர்ட் கொடுத்தோன்னு ரெண்டு நாள் அடி வாங்கும், மூன்றாவது நாள் பிளாட் ஆகும். அதுக்கப்புறம் ஒரு மாசம் கழிச்சு பார்த்தா அந்த ஸ்டாக் அப்ரிஷியேட் ஆயிருக்கும், அல்லது ஆறு மாசம் கழிச்சு பார்த்தா கணிசமா அப்ரிஷியேட் ஆயிருக்கும். எத்தனையோ எக்ஸாம்பிள்ஸ் என்னால சொல்ல முடியும். ஸோ அதனால வந்து நான் ஆக்சுவல் நியூஸ் வரும் பொழுது சம்டைம், ஏன்னா மார்க்கெட் எப்படி நீங்க ஒரு ரொம்ப ஃபேமஸான சேயிங் சொல்லுவோம் மார்க்கெட்ல, buy on rumour and sell on news அப்படின்னு.
ம்.
அதே இதுக்கும் பொருந்தும், என்ன sell on rumour and buy on news அப்படிங்கிற மாதிரி கூட சொல்லலாம், ரிவர்ஸ்லயும் சொல்லலாம். ஸோ ஆக்சுவல் நியூஸ் வரும் பொழுது இந்த பாதகம் எல்லாம் முன்கூட்டியே பங்கினுடைய விலையில டிஸ்கவுண்ட் ஆயிருக்கும் ஸ்டாக் பிரைஸ்ல.
ம்.
அதனால சம்டைம்ஸ் வந்து பெரிய ரியாக்ஷன் இருக்காது, என்ன கெட்ட நியூஸே வந்தாச்சு, டேரிஃபே போட்டுட்டாரு, ஆனா மார்க்கெட் அடி வாங்கலையே அப்படின்னு நினைப்போம். ஸோ நாளை நாளை மறுநாள் வரக்கூடிய நாட்கள்ல வந்து அவர் டேரிஃப் போடுறதுக்கு முன்னால எவ்வளவு இந்த ஸ்டாக்ஸ் எல்லாம் இறங்குது அப்படிங்கிறத பொறுத்து தான் அந்த டேரிஃப் ஆக்சுவலா அவர் போட்டாருன்னா ஒருவேளை அன்னைக்கு அதுக்கப்புறம் அது எப்படி இருக்குங்கிறத வந்து கணிக்க முடியும். அது வரைக்கும் நம்மளால ஒன்றும் சொல்ல முடியாது.
இன்னைக்கு நிஃப்டி ஆட்டோ வந்து ஒரு பூஜ்ஜியம் ஆறு அந்த மாதிரி குறைஞ்சிருக்கு.
ஆமா
இந்த மே ஆட்டோ சேல் அந்த டேட்டாவுமே ரிலீஸ் ஆயிருக்கு இல்லைங்க சார்?
ஆமா
அது எப்படி சார், கூடியிருக்கா குறைஞ்சிருக்கா?
இது வந்து இந்த டேட்டா ஓரளவுக்கு முன்கூட்டியே கணிக்கப்பட்ட டேட்டா தான். இதுல வந்து பகுதி பகுதியாக ஏற்கனவே வெளிவந்த டேட்டா. அதை கன்சாலிடேட்டா இவங்க வந்து ஹோல்சேல் இதை பத்தி சியாம் வந்து கருத்து தெரிவித்திருக்கிறார்கள். என்னன்னா ஆட்டோ மே மாசம் ஆட்டோமொபைல் வந்து ஹோல்சேல் லெவல்ல, அதாவது ஹோல்சேல்ங்கிறது வந்து கம்பெனி ஹோல்சேல்னு பாத்தீங்கன்னா கம்பெனி வந்து டீலருக்கு டிஸ்பேச் பண்றது, டீலருக்கு விற்கிறது. அப்புறம் டீலர் வந்து மார்க்கெட்ல விற்கிறது வந்து சியாம் அப்பப்ப அவங்க வந்து அந்த டேட்டா கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதாவது society of Indian automobile manufacturers அப்படின்னு சொல்லக்கூடிய சியாமோட டேட்டா வந்து ரீட்டைல் சேல்ஸை பத்தி வரும். இந்த ஹோல்சேல் டேட்டாவுடைய அடிப்படையில அவங்க வந்து சொல்றது வந்து மே மாசம் வந்து டிக்ளைன் ஆயிருக்கு, except two wheelers. Passenger vehicle எடுத்துக்கிட்டா கிட்டத்தட்ட ஒரு பர்சன்ட் இறங்கி இருக்கு. த்ரீ வீலர்ஸ் எடுத்துக்கிட்டா மூணு பர்சன்ட் இறங்கி இருக்கு. போன வருஷம் வந்து மே மாசம் ஐம்பத்தி ஐயாயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி மூணு வெஹிக்கிள் சேல்ஸ், இந்த வருஷம் பாத்தீங்கன்னா ஐம்பத்தி மூவாயிரம் ஐம்பத்தி மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு. அது மாதிரி ஸ்கூட்டர்ஸ், ஆனா அதுக்கு அதுக்கு நேர்மாறாக ஸ்கூட்டர்ஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஏழு பர்சன்ட் அதிகரிச்சிருக்கு மே மாசம். அதே மாதிரி டூ வீலர்ஸ் ஒட்டுமொத்தமாக பார்க்கும் பொழுது ரெண்டு பர்சன்ட்டுக்கு மேல அதிகரிச்சிருக்கிறத பாக்குறோம். சோ இது ஒரு மிக்சட் பேக். டூ வீலர்ஸை பொறுத்த வரைக்கும் சேல்ஸ் இம்ப்ரூவ் ஆயிருக்கு. பேசஞ்சர் வெஹிக்கிள்ஸை பொறுத்த வரைக்கும், த்ரீ வீலர்ஸை பொறுத்த வரைக்கும் சேல்ஸ் குறைஞ்சிருக்கு. ஆனால் இதுல ஒன்னே ஒண்ணு நம்ம தெரிஞ்சுக்கணும், இது வந்து டீலருக்கு வித்திருக்குது. டீலர் வித்தது தான் நமக்கு உண்மையான சேல்ஸ். கம்பெனி வித்தது வந்து இமிடியேட்டா கம்பெனியுடைய பேலன்ஸ் ஷீட்ல இம்பாக்ட் இருக்கும். பட் அதற்கு அடுத்து வரக்கூடிய காலாண்டில் அது சரி செய்யப்பட்டு விடும். டீலர் விற்க முடியலன்னா அது இன்டைரக்டா இம்பாக்ட் ஆகும். ஸோ நம்ம ரெண்டையுமே ட்ராக் பண்ணணும். பட் அதுல டீலர் சேல்ஸை ரொம்ப ட்ராக் பண்ணணும். அது வந்து சிஎமோட டேட்டா ஒன்னாம் தேதி, ரெண்டாம் தேதி, மூணாம் தேதியை வெளியிட்டுருவாங்க. அது நம்ம ஏற்கனவே பேசிட்டோம்.
அதே மாதிரி unemployment rate அதுவே மே மாசத்துக்கு என்னங்கிற தரவு வந்து வெளியே இருக்கு இல்லைங்க?
ஆமா, unemployment rate மே மந்த் வந்து ஐந்து புள்ளி ஆறு பர்சன்ட் அதிகரிச்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏப்ரல்ல ஐந்து புள்ளி ஒரு சதவீதமாக இருந்தது, இப்ப ஐந்து புள்ளி ஆறு சதவீதமாக அதிகரிச்சிருக்கு. இதுல இந்த ஃபீமேல் ரேட் மேல் ரேட்டுங்கிற பிரேக்கப்பும் கொடுக்குறாங்க. ஃபீமேல் unemployment rate யூஆர்னு சொல்றது unemployment rate அப்படிங்கிறது வந்து five point eight percent, male unemployment rate five point six percent. இதெல்லாம் வந்து இந்த Ministry of Statistics and Programme Implementation ஏற்கனவே பேசியிருக்கோம், மோஸ்பி அதனுடைய ஒரு அங்கமா இருக்கக்கூடிய லேபர் டிபார்ட்மெண்ட் இவங்கெல்லாம் சேர்ந்து நேஷனல் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் ஆஃபீஸ்னு இருக்கு, என்எஸ்ஓன்னு. என்எஸ்ஓ வெளியிடக்கூடிய ஒரு சர்வே, அது வந்து என்ன சர்வே பேர் என்னன்னு பாத்தீங்கன்னா வந்து பீரியாடிக் லேபர் ஃபோர்ஸ் சர்வே. இந்த பீரியாடிக் லேபர் ஃபோர்ஸ் சர்வேல தான் இந்த டீட்டெயில் கொடுத்துருக்காங்க. இந்த இது குறித்து ஒரு டீட்டெயில்டா ஒரு எட்டு பக்கத்துக்கு பிரஸ் நோட்டும் பிரஸ் இன்ஃபர்மேஷன் பியூரோவும் ரிலீஸ் பண்ணிருக்காங்க, மோஸ்ட்லியும் ரிலீஸ் பண்ணிருக்காங்க. அந்த பிரஸ் நோட் வந்து நம்ம கட்டாயம் படிக்க வேண்டிய ஒரு பிரஸ் நோட், மந்த்லி புல்லட்டின், அது மே மாசத்துக்கான புல்லட்டின் என்எஸ்ஓ ரிலீஸ் பண்ணிருக்காரு. அதுலதான் இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் வந்திருக்கு. லேபர் ஃபோர்ஸ் பார்ட்டிசிபேஷன் ரேட் எப்படி இருக்கு, அந்த மாதிரி சிடபிள்யூஎஸ்ன்னு சொல்லுவாங்க, கரண்ட் வீக்லி ஸ்டேட்டஸ்னு. இதெல்லாமே பாத்தீங்கன்னா பெரும்பாலும் வந்து மிக்சட் பேக்கா தான் இருக்கு. எல்லாமே நெகட்டிவ்னு சொல்ல முடியாது. பட் ஒட்டுமொத்தமாக பார்த்தால் unemployment rate அதிகரிச்சிருக்குங்கிறத சொல்லியிருக்காங்க. இதை மட்டும் நம்ம இது வந்து நிச்சயமா பொருளாதாரத்தின் மீது நம்முடைய, ஏன்னா வாங்கும் சக்தி குறையும். unemployment rate அதிகரிச்சா வாங்கும் சக்தி குறையும், ஏன்னா பேமெண்ட் சம்பளம்லாம் குறையும், அரசுக்கான பழு சுமை கூடும், அதிகரிக்கும். சோ இது நிச்சயமா நம்ம பொருளாதாரத்தின் மீது, நிறுவனங்கள் மீது ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும். இந்த இது அந்த டீடைல் ரிப்போர்ட் இதுக்கான லிங்க் நம்ம முடிஞ்சா நீங்க ஷேர் பண்ணுங்க. பட் இதை நம்ம தனியா பார்க்க கூடாது. இதோட எம்ப்ளாய்மெண்ட் ப்ராவிடென்ட் ஃபண்ட் ஆபீஸ்னு இருக்கு, இபிஎஃப்ஓ. அவங்க ஒரு ரெகுலரா ஒரு டேட்டா அப்பப்ப ரிலீஸ் பண்றாங்க, பேரோல் டேட்டான்னு. அந்த பேரோல் டேட்டா வந்து ஜென்ரலா பாத்தீங்கன்னா பாசிட்டிவா இருக்கு. அப்ப ஃபார்மல் இன்ஃபார்மல் செக்டார்ல இருந்து ஃபார்மல் செக்டாருக்கு மைக்ரேட் ஆகுறது சமீப காலமாக, சமீபம்னா நான் இன்னைக்கு இந்த மாசம் அடுத்த போன மாசம் இல்ல, கடந்த சில ஆண்டுகளாக அதிகரிச்சு வருது. gst க்கு பிறகு, டிமானிட்டைசேஷனுக்கு பிறகு பல காரணங்களால் வந்து இன்னைக்கு இன்ஃபார்மல் செக்டார்ல இருந்து ஃபார்மல் செக்டார், அல்லது இவ்வளவு நாள் வேலையில இருப்பாங்க, வெளியே தெரியாது, ஏன்னா அவங்களுக்கு ப்ராவிடென்ட் ஃபண்ட் நிறைய விஷயங்கள் இல்லாம இருந்திருக்கும். இப்ப அதெல்லாம் வந்து உள்ள வருது, அதனால தெரிய வருகிறது. ஸோ இபிஎஃப்ஓ டேட்டாவையும் நம்ம அந்த இபிஎஃப்ஓ மாசம் மாசம் வெளியிடக்கூடிய பேரோல் டேட்டாவையும் சேர்த்து எப்போதும் பார்க்கணுங்கிறத மட்டும் நான் இந்த இந்த ஸ்டேஜ்ல சொல்லிக்கிறேன். இபிஎஃப்ஓ டேட்டா அடுத்த மாசம் வரும் பொழுது நம்ம அதை பத்தி பேசுவோம்.
நிச்சயம் சார், ரொம்ப பயனுள்ளதா இருக்கும்.
ஆமா
ஆனா எதிர்கட்சிகள் அன்எம்ப்ளாய்மெண்ட்டுங்கிறது ரொம்ப அதிகமாக தான் இருக்குன்னு சொல்லிட்டு இருக்காங்க. பட் நம்ம அரசாங்கம் சொல்றதை நம்புவோம் சார்.
ஆமா.
Commodity gold, silver, crude oil அதெல்லாம் எப்படிங்க சார் இருக்கு?
commodity ஐ பொறுத்த வரைக்கும் வந்து ஆல்மோஸ்ட் பிளாட்டா தான் இருக்கு. crudeoil வந்து ஏற்கனவே ஏறினது தான், செவன்டி த்ரீ டாலர்ஸை தாண்டி கிட்டத்தட்ட இன்னைக்கு ஒரு டூ பர்சன்ட் ஏறி இருக்கு. அதே மாதிரி கோல்டு சில்வரும் slightly positive. In fact silver ரெண்டு பர்சன்ட்டுக்கு மேல ஏறி முப்பத்தி ஏழு டாலரை தாண்டி இருக்கு, முப்பத்தெட்டு டாலர் கிட்ட வரைக்கும் போய் போய்கிட்டு இருக்கு. ஸோ ஸ்லைட்லி பாசிட்டிவ்னு தான் நான் நான் சொல்லுவேன். கோல்டு சில்வர் commodity கமாடிட்டிஸை பொறுத்த வரைக்கும் எல்லாமே பாசிட்டிவ் தான். இங்க நம்ம லோக்கல் மார்க்கெட்ல ஃபியூச்சர்ஸ்ல பாத்தீங்கன்னா எம்சிஎக்ஸ் மார்க்கெட்ல ஆகஸ்ட் மந்த் கான்ட்ராக்ட் வந்து ஆல்மோஸ்ட் ஒன் லேக் டச் பண்ண போகுது. Gold half a percent up, ninety nine thousand five six hundred கிட்ட இருக்கு. அதே மாதிரி வெள்ளி வந்து ஒரு லட்சத்தி ஒன்பதாயிரத்தை தாண்டிடுச்சு, இன்னைக்கு ரெண்டு பர்சன்ட்டுக்கு மேல அதிகரிச்சிருக்கு. சில்வர் வந்து ஜூலை ஃபோர்த் மெச்சூர் ஆகிற contract, July month contract one lakh nine thousand தாண்டி இருக்கு. இதுவுமே ஒரு புதிய உச்சம்னு சொல்லலாம் சமீப காலங்கள்ல. crudeoil ஜூலை மாத கான்ட்ராக்ட் வந்து பாத்தீங்கன்னா சிக்ஸ் தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் கிட்ட இருக்கு, அதுவும் ரெண்டு பர்சன்ட் அதிகரிச்சிருக்கு. ஸோ எல்லாமே பாத்தீங்கன்னா மதியத்திற்கு மேல் மூணுமே வந்து ஒரு கணிசமான ஏற்றத்துல இருக்கு. அப்கோர்ஸ் கோல்டு பொறுத்த வரைக்கும் காரணம் இல்லாமல் இல்லை, ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரிப்போர்ட் ரிலீஸ் ஆயிருக்கு மதியத்திற்கு மேல சமய பாத்தீங்கன்னா. அந்த ரிப்போர்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா வேர்ல்டு கோல்டு கவுன்சில்னு இருக்கும், டபிள்யூஜிசின்னு சொல்றது. இந்த வேர்ல்டு கோல்டு கவுன்சில் என்ன பண்ணுவாங்கன்னா வந்து அவ்வப்பொழுது வந்து ஒரு பீரியாடிக்கலா ஒரு சர்வே பண்ணுவாங்க. சென்ட்ரல் பேங்க்ஸ் சர்வே பண்ணிட்டு அது ஒரு டீடைல்டு ரிப்போர்ட்டை கொடுப்பாங்க. Central bank gold reserve survey அதுக்கு பேரு. அந்த central bank gold reserve survey June two thousand twenty five இன்னைக்கு ரிலீஸ் ஆயிருக்கு. கிட்டத்தட்ட முப்பத்தொன்பது பக்கம். இந்த லிங்க் நீங்க முடிஞ்சா நம்ம ஷேர் பண்ணுங்க. இந்த முப்பத்தொன்பது பக்கத்துல கொடுத்திருக்கிறதுனுடைய சம் அண்ட் சப்ஸ்டன்ஸ் என்ன, சம்மரி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கடந்த சில ஆண்டுகளாக தொடர்ந்து மத்திய ரிசர்வ் வங்கிகள் உலகம் முழுக்க டாலர், அமெரிக்க டாலர் மீதான கையிருப்பை குறைத்து, அல்லது குறைக்கிறது இல்ல, கம்பேரிட்டிவ்லி அந்த பெர்சன்டேஜ் அடிப்படையில அதை விட முக்கியத்துவம் தங்கத்துக்கு கொடுக்கிறார்கள். தங்கத்தை அதிகமா வாங்க ஆரம்பித்திருக்கிறார்கள். கிட்டத்தட்ட சொல்லப்போனா கடந்த மூன்று ஆண்டுகள்ல அவர்களை வாங்குவதை பெரும்பாலான வங்கி சென்ட்ரல் பேங்க்ஸ் இரு மடங்காக அதிகரித்திருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட ஆயிரம் டன் கோல்டு கடந்த மூன்று ஆண்டுகள்ல வந்து அதிகரிச்சிருக்காங்க. இதுக்கு முன்னாலதான் சராசரியாக ஐநூறு நானூறுல இருந்து ஐநூறு டன் இருக்கும்னு சொல்றது அந்த ரிப்போர்ட். அதுக்கு முந்தின டிக்கெட்ல பார்த்தேன். ஆனால் இப்ப ஆயிரம் டன்னை வந்து தங்கம் வந்து வாங்கியிருக்காங்க இந்த சென்ட்ரல் பேங்க்ஸ் உலகம் முழுக்க. இது கிட்டத்தட்ட எழுபத்தி மூன்று ரெஸ்பான்சஸ், எழுபத்தி மூன்று பார்ட்டிசிபென்ட்ஸ் உலகம் முழுக்க அவங்கள்ட்ட இருந்து வாங்கியிருக்காங்க. யாருன்னு இவங்க சொல்ல போறது இல்லை, யாருன்னு இது வந்து கான்பிடென்ஷியலான அந்த யாரு அது சர்வேல பார்ட்டிசிபேட் பண்ணாங்கிற தகவல் வெளிவராது. பட் மோஸ்ட்லி சென்ட்ரல் பேங்க் அது ரிலேட்டட் பீப்புள். இதுல நைன்டி ஃபைவ் பர்சன்ட் என்ன சொல்றாங்கன்னா, அடுத்த ஆண்டும், அதுதான் ரொம்ப முக்கியம், அடுத்து வரக்கூடிய பன்னிரெண்டு மாதங்களும் வரக்கு பின் வரக்கூடிய நாட்களிலும் தங்கம் வாங்குவது தொடர்ந்து இருக்கும், தொடர்ந்து அதிகரிப்பும், அதற்கான வாய்ப்புகள் தான் அதிகம். இன்ஃபேக்ட் டாலர்ல கான்சென்ட்ரேஷன் குறைஞ்சு தங்கத்துல போக்கஸ் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுதான் இங்க நம்ம கவனிக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம். தொடர்ந்து தங்கத்தினுடைய விலை கடந்த ஓராண்டுக்கு மேலாக கணிசமான ஏற்றத்தில் இருப்பதற்கு இந்த மத்திய ரிசர்வ் வங்கிகள் வாங்குவது ஒரு காரணம். இல்லை, குறிப்பா வந்து டர்க்கி உள்ளிட்ட சைனா, இந்தியா, இந்த நம்ம நாடுகள்லாம் வாங்கிட்டு இருக்கிறது ரொம்ப முக்கியம். ரஷ்யாலாம் பார்த்தோம் நம்ம.
அப்ப இனி வரும் காலங்களும் ஏறிட்டே தானே சார் இருக்க போகுது தங்க விலை.
If we have to believe this World Gold Council data, that's what it says. ஏன்னா வேர்ல்ட் கோல்ட் கவுன்சிலோட டேட்டா ஃபேர்லி அது வந்து ஓரளவு அதை நம்ம புறந்தள்ள முடியாது. அவங்களுக்கு ஒரு வெஸ்டட் இன்ட்ரெஸ்ட் இருக்கு. அவங்க வந்து தங்கத்தினுடைய கன்சம்ஷன் அந்த வேர்ல்டு முழுக்க அது அதை வந்து ஒரு பேணி பாதுகாக்க வேண்டிய அந்த மாதிரியான ஒரு ஆர்கனைசேஷன் தான் அது பொதுவாக.
ம்.
பட் அதுக்காக அவங்க வந்து ஒரு தவறான தகவலை தர வேண்டிய கட்டாயத்துல அவங்க இல்லைன்னு நான் நினைக்கிறேன். ஸோ அதனால வந்து நிச்சயமா இது அந்த தகவலை வந்து நம்ம நம்ப வேண்டிய ஒரு சூழல்ல தான் இருக்கும். அது இந்த ரிப்போர்ட் இல்லைனாலுமே நமக்கு ஓரளவு தெரிந்த ஒரு விஷயம் தான். பட் எவ்வளவு அக்ரெசிவா வாங்குவாங்க, ஏற ஏற வாங்குவாங்களா அல்லது ஏறணும்னு நிறுத்திட்டு இறங்கிய பிறகு வாங்குவார்களா அப்படிங்கறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும்.
இப்போ தங்க விலை ஏறிட்டே இருக்கிறதுனால டாலர் விலைங்கிறது கொஞ்சம் மட்டுப்படுமா?
நார்மலா ஆகணும். ஆனா இன்டர்நேஷனல் மார்க்கெட்ல வந்து நேத்து பார்த்தோம் நம்ம தொண்ணூத்தி எட்டுக்கு கீழே வந்திருக்கு, தொண்ணூத்தி ஏழு புள்ளி ஏழு அஞ்சு எல்லாம் டாலர் இண்டெக்ஸ் வந்திருக்குன்னு பார்த்தோம். பட் ஆனால் இன்னைக்கு மீண்டும் வந்து ரூபாய்க்கு நிகராக பார்க்கும் பொழுது டாலருடைய மதிப்பு உயர்ந்திருக்கிறது. எண்பத்தி ஆறு ரூபாய் இருபத்தி எட்டு பைசா. இன்னைக்கு மட்டும் கிட்டத்தட்ட பத்தொன்பது பைசா அதிகரிச்சிருக்கு. இது கணிசமான ஏற்றம். பெரும்பாலும் சென்ற மாதம் முழுவதும் எண்பத்தி அஞ்சுல இருந்து எண்பத்தி ஆறுக்குள்ள இருந்துச்சு. இப்ப இந்த மாசம் தான் வந்து துவக்கத்துல எண்பத்தாறு தொட ஆரம்பிச்சது. இப்ப எண்பத்தாறு தாண்டி தொடர்ந்து இருக்கு. சோ அது நேத்தே சொன்னேன், ரூபாயினுடைய மதிப்பு வீழ்ந்திருப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம். அந்த நடப்பு கணக்கு பற்றாக்குறைன்னு பேசணும் இல்லையா, கரண்ட் அக்கௌண்ட் டெபிசிட், இம்போர்ட் எக்ஸ்போர்ட், அதுவுமே ட்ரேட் டெபிசிட்டுமே ஒரு காரணமாக இருக்கலாம்.
ஆமாங்க சார்.
அதனால வந்து தங்கம் ஒரு பக்கம் அதிகரித்தாலும் டாலருடைய இண்டெக்ஸ் மாறலைன்னா கூட ரூபாயினுடைய மதிப்பு குறைதல் காரணமாக டாலருடைய மதிப்பு உயர்வதற்கும் வாய்ப்பு இருக்கு. அது இல்லாமல் இல்லை. ஐபிஓ நேற்று பேசின ரெண்டு ஐபிஓவும் ஃபுல்லி சப்ஸ்கிரைப்டு. ஓஸ்வால் பம்ப்ஸ் லிமிடெட்னு ஒன்று பேசணும், இன்னைக்கு முடிவடைகிறது. ஏழு மடங்குக்கு மேல் அது சப்ஸ்கிரைப் ஆயிருக்கு. அதே மாதிரி ஏட்டன் பேப்பர்ஸ் அண்ட் ஃபோம் லிமிடெடும் இன்று முடிவடைகிறது, அதுவுமே ஃபுல்லி சப்ஸ்கிரைப்டு. நேற்று துவங்கி நாளை முடிவடையக்கூடிய பட்டேல் ஆட்டோமேஷன் லிமிடெட் அப்படிங்கிற ஐபிஓ, இது எஸ்எம்இ ஐபிஓ தான். அவங்க அறுபத்தொன்பது கோடி கேட்கறாங்க, அது ஃபுல்லி சப்ஸ்கிரைப்டு ஆல்ரெடி. நூத்தி பதினாலு ரூபாயிலிருந்து நூத்தி இருபது ரூபாய் பங்கு ஒன்றின் விலை, ஆயிரத்தி இருநூறு மார்க்கெட் லாட். இது ஃபுல்லி சப்ஸ்கிரைப்டு, அதனால அது ஒன்றும் பேசுறதுக்கு பெருசா ஒன்றும் இன்ஃபர்மேஷன் இல்லை இதை பொறுத்த வரைக்கும். இது இதுதான் இன்றைய.
சூப்பர் சார், நிறைய ரிப்போர்ட் ஆக்சுவலி கொடுத்துருக்கீங்க sir. Auto sale, unemployment, pharma, gold அப்படின்ட்டு. Thank you sir, ரொம்ப நன்றிங்க சார்.
நன்றி நன்றி.
தொன்னூற்று ஒரு ஆண்டுகள் ஐந்து தலைமுறைகளின் பாரம்பரியத்துடன் வாடிக்கையாளர்களின் நன்மதிப்பை பெற்ற எஸ்விஎஸ் கடலை மாவு மற்றும் கேப்பை மாவு.
மேலும் Nanayam Vikatan யூடியூப் சேனல்ல வரப்போற business மற்றும் பினான்ஸ் சம்பந்தமான வீடியோக்களை உடனே பார்க்க இந்த வீடியோ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அண்ட் மறக்காம அந்த பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க.